தென்னிந்தியாவுடைய மிக பயங்கரமான ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட். இங்க சிங்கத்தை தவிர மற்ற எல்லா மிருகத்தையும் பார்க்க முடியும். நல்ல வெளுத்து வாங்குற மழை, எங்க திரும்பினாலும் புகை போல பனிமூட்டம், சுள்ளுன்னு அடிக்கிற வெயில், இப்படி எல்லா விதமான காலநிலையும் இந்த ஒரு பயணம் வழியா நீங்க அனுபவிக்க முடியும். அடர்ந்த காட்டுக்குள்ளார வாழ்க்கையில மறக்க முடியாத வகையில ஒரு ஜீப் பயணம். இப்படிப்பட்ட ஒரு இடம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேரளா மாநிலத்துல குமுளிக்கு பக்கத்துல இருக்க கவி ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான். இந்த கவி ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ள நம்ம போகணும் அப்படின்னா முன்னாடியே அனுமதி வாங்கணும். இந்த சாலையில டூ வீலர் பயணிக்கிறதுக்கு அனுமதியே கிடையாது. வாகனமா இருந்தா ஒரு நாளைக்கு முப்பது வாகனத்துக்கு மட்டும் தான் அனுமதியே தருவாங்க. உங்களுக்கு லக் இருந்தா ஏகப்பட்ட மிருகங்களை சாலையிலே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த கவி ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளார ஒரு சின்னதா ட்ரக்கிங் போயிட்டு சபரிமலையோடைய அற்புதமான வியூ பாயிண்டா பார்க்கலாம். கவி டேம்ல போட்டிங் போயிட்டு ஒரு அழகான நீர்வீழ்ச்சியில குளிக்கலாம். கூடவே காலையும் மதியமும் பார்த்தீங்கன்னா வந்து கேரளா ஸ்டைல ஒரு அற்புதமான உணவையும் சாப்பிடலாம். இந்த கவிக்கு நானே ரொம்ப நாளாக போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு வாய்ப்பை வந்து எக்ஸாக்டிக்ஸ் கேம்பஸ் அப்படின்ற ஒரு டிராவல் கம்பெனி தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு நாள் பேக்கேஜ், மூணு நாள் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தேவைக்கு ஏற்ற போல பேக்கேஜ் வச்சிருக்காங்க. நாங்கள் முந்தைய நாளே போயிட்டு சத்திரத்தில் வந்து இவங்களுடைய கேம்ப் இருக்கு, டென்ட் ஸ்டே இருக்கு, அங்கே தங்கிட்டு மறுநாள் கவி ஃபாரஸ்ட் உள்ளார போயிட்டு வந்தோம். ஒரு வாழ்க்கையில மறக்க முடியாத பயணத்தை இவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நீங்க யாராவது கவி ஃபாரஸ்ட் போகணும் அப்படின்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. பயணத்தை சிறப்பாக அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. நன்றி, வணக்கம்.